சுண்டைக்காய் நமது உணவில் ஒரு முக்கிய பொருளாகவே கருதலாம். சுண்டைக்காயில் விட்டமின் ஏ, சி, இ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதோடு செரிமான கோளாறுகள், நீரிழிவு, இதய நோய்கள் போன்றவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. சுண்டைக்காயில் முக்கிய பயன்களாக பார்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமானம், சர்க்கரை மற்றும் இதய நோய்கள், குடல் ஆரோக்கியம், உடல் ஆற்றல் இவற்றையெல்லாம் நமக்கு தருகிறது. இதில் உள்ள வைட்டமின்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. சுண்டைக்காய் செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. இது நீரிழிவு மற்றும் இதய நோய்களையும் கட்டுப்படுத்துகிறது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. உடல் பலவீனமடையும் போது சுண்டைக்காய் ஆற்றலை அளிக்க உதவுகிறது. சுண்டைக்காயை வறுத்து குழம்பு செய்து அல்லது காய வைத்தும் சாப்பிடலாம். இதில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் அதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாததாக இருக்கும். சுண்டைக்காய் சூரணமாகவும் கடைகளில் கிடைக்கிறது. முக்கியமான செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய இது பயன்படுகிறது. இந்த சுண்டைக்காய் சூரணம் வயிற்றுப்புண், குடல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் ஆசனவாய் அரிப்பு போன்றவற்றையும் நீக்கும். இது குடலில் உள்ள நல்ல நுண்கிருமிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. சுண்டைக்காய் சூரணத்தின் முக்கிய பயன்களாக செரிமான கோளாறுகள், வயிற்றுப்புண், மலச்சிக்கல், ஆசனவாய் அரிப்பு, குடல் ஆரோக்கியம், மலக்கிருமிகள் போன்றவற்றை நமக்கு பயன்படுகிறது. இந்த சுண்டைக்காய் சூரணத்தால் குடல் சார்ந்த பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு இது சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றும் தன்மை இந்த சுண்டைக்காய் சூரணத்திற்கு உண்டு. இந்த சுண்டைக்காய் சூரணத்தை சிறிதளவு மோரில் கலந்து அப்படியே குடிக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரின் பரிந்துரைப்படியும் இதனை நாம் பயன்படுத்தலாம். நமது வீட்டிலேயே ஒரு சிறிய இடத்தில் ஒரு சுண்டைக்காய் செடியை வளர்த்து வந்தோமானால் வாரம் ஒரு முறை அல்லது வாரம் இருமுறை இந்த சுண்டைக்காயை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.